மேடையில் இருக்கும் பெரியவர்கள் அனைவருக்கும் வணக்கம் ரகு மேடையில் இருக்கும் பெரியவர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம் இந்த மந்த் எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான மந்த் நான் அப்புறமா எல்லாருக்கும் வணக்கம் சொல்றேன் அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் சொல்லணும் ஏன் இந்த மந்த் ரொம்ப ஸ்பெஷலான மந்த் அப்படின்னா ரெண்டு படம் இந்த மாதம் ரிலீஸ் ஆகுது எனக்கு அப்படின்ற போது பொங்கல் தீபாவளி தைப்பூசம் எல்லாம் அன்றைக்கி தான் எங்களுக்கு ஏன்னா உழைப்பு வந்து எல்லோரும் அன்றைக்கி தான் பார்த்து அப்ரிஷியேட் பண்ண போகிறீங்க அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ரிலீஸ் இருக்குது எனக்கு எல்லோரும் கேட்டாங்க ஏன் தாடி வச்சுட்ருக்கீங்கன்னு ஸோ அப்பாவாக ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிது அது தேதி ரிலீஸு ஸோ அந்த மூணு ரிலீஸ் வந்து பார்த்தீங்களா படத்துக்கு என்னை கையே தட்டில பஸ் ஸோ வந்து தேங்க்யூ தேங்க் யூ தேங்க்யூ தேங்க்யூ ஸோ வந்து ரொம்ப சந்தோஷமான மாதம் இது இப்போ வந்து உங்கள் இந்த அம்ரேஷ் அப்படின்னா ஓரளவுக்கு தெரியுதுன்னா அது வந்து இந்த சின்ன மச்சாம் பாடல் என்னை அவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு போய் ஒரு எண்பத்தஞ்சு மில்லியன் மேலே வியூவர்ஸ் உங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும் நான் ஒன்றும் பண்ணல நீங்கள் பார்த்தனால தான் இந்த அளவுக்கு ரெக்கக்னேஷன் கிடச்சி ஓ ஒரு சின்ன இடத்துக்கு வந்திருக்கும் ஸோ இதுக்கு மேலே அந்த இடத்த தக்க வச்சுக்கிறதுக்கும் அந்த இடத்த விட்டுறதும் நம்ம கையில் தான் இருக்குது ஏன்னா அளவுக்கு உழைப்பு கொடுத்தா தான் அது ஸ்டேபிளாக இருக்குன்ற ஒரு விஷயத்த நான் ஸ்ட்ராங்காக நம்புகிறேன் ஓட் ஆஃப் தேங்க்ஸ் தான் நான் சொன்னேன் ஏன்னா கடைசியானதான் கூப்பிட்டாங்க அதுக்கப்புறம் ரெண்டு கேண்டிடேட் வந்துட்டாங்க இப்போ என்னென்னா சத்ரு பற்றி இப்போ தான் உள்ளே வரேன் டாப்பிக்கே எல்லாம் எல்லோரும் அஞ்சு அஞ்சு நிமிஷம் பேசிட்டீங்க நானாச்சும் ஏதாவது பேசணுமே அப்படின்ற ஒரு விஷயம் என்ன பேசுகிறது இந்த படத்தை பற்றி நான் என்ன சொல்கிறது அப்படின்னா நீங்கள் பாடல்கள் பார்க்கலல்ல யாரும் ஆனால் யூடியூப்பில் வந்து இப்போ அச்சம் நீக்கி காக்கும் கைகள் அப்படின்னு ஒரு பா பாடல் வந்திருக்கும் அது வந்து கதிர் பிரதருக்கு ரொம்ப பிடிச்ச பாடல் அப்படின்னாரு அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது கேட்கறதில் அது டைட்டில் ட்ராக் அதுக்கப்புறம் சுசித்ரா மேடம் ரொம்ப நாளாக காணோம் என்னடா என்னடா ஆயிட்டாங்க அப்படின்னு இருக்கும் போது திருப்பி சத்ரு என்ன பண்ணுது அவங்கள திருப்பி ரெண்டு பாடல் திப்பு சித் சுசித்ரா அவங்க இந்த படத்தில் ஒரு மெலடிஸ் அவங்க பாடியிருக்காங்க அது நவீன் சொல்லும் போது எங்க ஹீரோ ஹீரோயின்குள்ள அப்படி ஒரு கெமிஸ்ட்ரி இருக்குங்க ஃபென்டாப்லஸ் எக்ஸலென்ட்டான ஒரு ஒரு மெலடிங்க அது அது அந்த அளவுக்கு வந்து நம்ம வேணும் அப்போ தான் வந்து கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்லி அழகாக என்கிட்ட உட்காந்து வாங்கின பாடல் அது அதுதான் அது அதா அது சொல்றேன் இருங்க அதனால அந்த பாடல் அப்புறம் இன்னொரு ஒரு மெலடி பாடல் இருக்கு சரி ஓகே நவீன் சாங் ஷூட் சார் இன்னைக்கு அப்படின்னாரு சரி ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணி ஓகே நம்ம லொக்கேஷன்லாம் போதும் நான் சாங் கட் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னதுக்கப்புறம் சாங்க்காக வெயிட் பண்ணேன் ஏன் இந்த படத்தில் பாடல் பெரிய இம்பார்ட்டன்ஸ் இல்லை அப்படின்னா ஒர்க் பண்ண மொட்டை சிவா கெட்ட சிவா ஆகட்டும் இல்லை டூ ஆகட்டும் ஆகட்டும் ராஸ்கல் கமர்ஷியல் ஒரு ஒரு படம் ஒரு சின்ன மசாலா இருக்கும் சென்டிமெண்ட் இருக்கும் எல்லாம் இருக்கும் இது த்ரூவ் நீங்க பாத்தீங்கன்னா நவீன் போது அவ்வளவுதான் பிஜிஎம் தான் வரும் அவ்வளோதான் இடம் இருக்கு அவ்வளவு டைலாக் இருக்கு இந்த திடீர்னு போகும்போது நேரம் இந்த நேரம் கூழி ஓரம்னா எஞ்சி போயிடுவாங்க அந்த மாதிரி ஒரு மெலடிக்கான ஒரு ஸ்கோப் இல்லை ஷெஷ்டிடாங்க மேடம் இந்த படத்தில் கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆனால் கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேர் காம்பினேஷனில் அடுத்த படம் இந்த பாடல்களை யூஸ் பண்ணி கூட நீங்கள் பண்ணிக்கலாம் நவீன் அது மாதிரி எக்ஸ்ட்ரா பாடல்கள் நிறைய இருக்குது சரி அந்த அஞ்சு நிமிஷம் பாடலை பார்க்கணுன்னு சொல்லி ரொம்ப ஆர்வமாக இருந்தேன் எடிட்ஸ் ஷூட்டுக்கு போனேன் ஒரு நாலு நிமிஷம் பாட்டை பார்த்தேன் பா ஒரு பாட்டு வந்துருச்சுரா படத்தில் சூப் சூப்பராக அப்படின்னு ஹாப்பியாக இருந்தேன் அப்புறம் அந்த பாட்டு கொஞ்சம் லென்த்தாக இருக்கணும் த்ரீ மினிட்ஸ் கட் பண்ணாங்க சரி அப்புறமா அந்த சாங்கை போய் பார்த்தேன் அப்புறம் டூ மினிட்ஸ் கட் பண்ணாங்க ஏன்னா இடம் இடம் ஒன் மினிட் கட் பண்ணாங்க சரி இப்போ நவீன் என்ன நவீன் அப்புறம் வந்து டுவெண்ட்டி செகண்ட் தேர்ட்டி செகண்ட் டீ சர்ட் இது மாதிரி ஆயிடுச்சு இதுக்கு என்னங்க இது பிட்டா இருக்கு அப்படின்னு பார்த்தா அது இடம்னாலும் அந்த பாட்டியை எடுத்துட்டாங்களா ஏங்க அப்போ நான் என்னங்க பேசுறது இந்த லான்ச்சுக்கு வந்து ரிலீஸ் ரொம்ப நேரம் உக்காந்துருந்தேன் ஏங்க பேக்ரவுண்ட் சரி ஓகே ரெண்டு விஷயத்துக்காச்சும் விடுங்க அப்புடின்னா டீசர் ட்ரைலர் இது ரெண்டுத்த மட்டும் நம்ம யாருன்னு காட்டணுன்றான்னு சொல்லி வாசி வாசி வாசின்னு வாசிச்சு வச்சுருந்தா அங்கேருந்து வந்து கரெக்ஷன் சொல்றது ஏங்க ஏங்க எனக்கு அவ்வளோ சத்தமாக வேணாங்க ஏங்க இதுல சத்தம் போடுறாங்க ப்ரெஸ் மீட்ல பேச ஒண்ணுமே இருக்காது எதுக்கு நான் வந்தேன்னா ஒருத்தர் பிஜேமுக்கு பேசுவாங்க ஒருத்தர் இந்த சா இந்த படம் எப்படி இருக்குன்னு அப்படி இருக்குன்னு வாங்க கதிர் பெரு சொன்னார் பெரு அது வேற படம் இல்லை நம்ம படத்தை பற்றி தான் இது வேற கதை நான் ஒன்னும் சொல்லணும் இல்லை எ ஸ்டேஜ் காப் அப்போட்டு ஸ்டேஜ் மியூசிக் டைரக்டர் அண்ட் டைரக்டர் இல்ல இல்ல அதாவது இந்த படத்து உள்ள நான் வந்த கதை மொட்டை சிவா கெட்ட சிவா படம் போயிட்டு இருக்கு அது வந்து என்ன மாதிரி ஒரு ஆக்சன் படம் அப்படின்னா மொட்டை சிவா கெட்ட சிவா ஒரு பேய் படமா தான் இருந்திருக்குன்னு எனக்கு ஒரு காப் ஸ்டோரியா இருந்தது அதுல வந்து ஏய் இந்த மொட்டை சிவா கெட்ட சிவா தெரியாதா உனக்கு உனக்கு போது நான் அப்படி வாசிக்க முடியாது கத்துனோம் ஏன்னா அவர் கத்துறதுக்கும் மாஸ்டர் லாரன்ஸ் மாஸ்டருக்கும் அதுக்கு ஹெவினஸ் வேணும் அந்த மாதிரி வாசிச்சிட்டு சத்ரு பேர பயங்கரமா இருக்குடா பார என்ன பண்ண போற பாரா அதே மாதிரி ரெடி பண்ணி வச்சா நவீன் வருவாப்புல சார் எந்த வந்து எப்படி சொல்லலாம் சார் ஒரு கௌதம் மேனன் சார் ஃபீலு அது மாதிரி அப்படி வெட்டின கூட சார் வெடிட்டா சத்து போயிட்டாங்க அதுக்கப்புறம் இல்ல குத்துனதுக்கு அப்புறம் நீங்க பாருங்களேன் வாசிக்கலாம் அதுக்கப்புறம் ஹீரோக்கு எல்லாம் வாசிக்கலாம்ல இது அப்படி இல்ல பாருங்களேன் டமால் அச்சம் செத்துரும் அதுக்கு நீ எங்க போன எனக்கு அத்தனை பூரா அறா இந்த பையன் பரப்பா அந்த பையன் பரப்பா இந்த மாதிரி ஒரு ஒரு சப்ஜெக்ட் இது நாலு வாண்டு பசங்க அதுல வந்து கதிர் சார் வந்து ஒரு காமன் மேன் ஸ்டேஞ்சுனா அதுதான் இது இல்ல யூஷுவலா ஒரு போலீஸ் ட்ரெஸ் போட்டாலே ஒண்ணு வரும்ல அந்த மாதிரி ஒரு விஷயம் எல்லாம் இருக்கும்ல நான் வாசிப்பேன் எனக்கு அதான் தெரியும் தான் இந்த படத்துல வந்து டிராவல் பண்ண முதல் நான் நன்றி தான் சொன்னோம் பிரதர் நீங்க வாசிங்க பிரதர் எல்லாம் டேரக்டர் பார்த்துப்போம் இது உள்ள மாட்டார் நானும் நவீனோ ஆயிரம் பேசிப்போம் பேசிட்டீங்களா ரைட் ஓகே நீங்க பாத்துக்கோங்க அவ்வளவுதான் ஸோ எனக்கு வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்துச்சு அந்த பாட்டை நான் பத்து செகண்ட் கூட பார்க்க முடியாமல் போச்சுன்னு இங்கேயும் வந்தேன் எங்கேயாச்சும் போடுவாங்க நான் பார்க்கலான்னு கடைசியில் அவர் கேட்டார் சார் அப்படின்னு இல்லை இல்லை சொல்லுவேன் என்ன சார் அப்படின்னு கொஞ்ச நேரம் கழிச்சு பிஜிஎம்க்கு ஒருத்தர் வந்து உக்காந்துரு கூப்பிட்டாங்கடா இதுக்கு மேல பேசுறது அவர் என்ன பேச போறாரு பார்த்துட்டு இருந்தேன் இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு கன்வே பண்ண ஸோ ஆமா அந்த ட்ராவல் சத்ரு இஸ் வெரி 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 க்ளோஸ் டு மை ஹார்ட் ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டோம் அந்த கஷ்டம்லாம் வந்து இந்த படத்துக்கு கண்டிப்பா பலனை தரும் இதெல்லாம் இருக்கட்டும் ஃபன்னியாக இருக்கட்டும் பட் உங்களுக்கு சொல்லணும்ல இது என்ன மாதிரி ஒரு காப் சப்ஜெக்ட் தெரியும் பேர் கேள்விக்குறி இருக்கோம் சரி சத்ருல பாட்டு எதுவும் போடல இவன் வந்து ஒரு பாட்டு பாடி அந்த பாட்டு வருமா ஏன்னா நாளைக்கு படம் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா பாட்டே வரல அப்படி போ அந்த பாட்டு போட முடியாது அந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் அது ஹீரோயினுக்கே வேலை இல்ல வேற வழி இல்ல ஆனா லவ் பண்ண ஒரு பொண்ணு வேணும் அவன் எவன் பையன் ஒன்று அவன் சும்மா இது மாதிரி பண்ணுதான் ஒன்றும்

எதிரி தாங்க படமே அப்படின்னு நானே லகுபரன் மற்றும் யூ ஹவ் டன் ஜஸ்டிஸ் டு த ஃபிலிம் ஏன்னா ஒரு டைலாக் ஒன்று வரும் எதிரியோட பலம் தாண்டா ஹீரோ யாருன்னு சொல்லுவாங்கன்னு அந்த அளவுக்கு அவர் அந்த பலத்தை காட்டியிருக்காரு அப்புறம் பரியரும் பெருமாள் பார்த்ததுக்கப்புறம் ஷாக் ஆகிட்டார் ஏன் அப்படின்னா அதுக்கு முன்னாடியே இந்த படம் ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருந்துச்சு அப்போது இருக்கிற கதிர் சாருக்கும் சாருக்கும் இப்போ இருக்கிற கதிர்சா இருக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் கூட இல்லை ஹிட் ஆயிட்டு அதெல்லாம் அவருக்கு வேற அப்படியே அதே மாதிரி பிரதர் அதே மாதிரி ஜாலியாக அவரோட கேரக்டர் நான் ஃபர்ஸ்ட் ஏன்னா நான் அதை நான் உரிமையோட சொல்லலாம் ரெண்டாவது விஷயம் பரியேறும் பெருமாள் ஒரு படம் அப்படின்னு நான் எடுத்து அந்த படத்தில் நடித்த ஹீரோன்னு சொல்றதுக்குள்ளே தெரியும் சார் படம் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக வந்து பார்ப்போங்க அப்படின்னு சொல்லி அந்த ஆடியன்ஸ் மனசுல அவர் இடம் பிடிக்கிறதுக்கு ஒவ்வொரு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காருன்றது எனக்கு எங்களுக்கு நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும் ஆஃப் பிரதர் இருக்கட்டும் பட் இது சீரியஸ் பிரதர் ஒன் மோர் திங் நவீன் பேச்சுக்காக சொல்ல நவீன் உண்மையாகவே இந்த படத்தில் பேக்ரவுண்ட் ஸ்கோர்ஸ் ஆகட்டும் படத்தோட மேக்கிங் ஆகட்டும் ரொம்ப பிரமாதமாக வந்திருக்கு ஒவ்வொரு வாட்டியும் திரு சார் கேட்பாரு எப்படி பிரதர் எப்படி பிரதர் பிரதர் உண்மையாகவே சூப்பராக வந்திருக்கு அவர் ஒரு ப்ரொடியூசராக இந்த படத்துக்கு வராமல் இத்தனை பேருக்கு லைஃப் தந்து அதில் அவருக்கு ஒரு லைஃப் வரணும்னு சொல்லி திரு சார் கஷ்டப்பட்டிருக்கீங்க சார் கண்டிப்பாக இந்த படம் தப்பு செய்ய வாய்ப்பே இல்லை சார் அப்படின்றது ஆணித்தனமாக இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறேன் எனக்கு வாய்ப்பு அளித்ததுக்கு ரொம்ப நன்றி சார் இங்கே மற்றபடி நான் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கெலாம் போனதில்ல ஆனால் எங்களுக்கு மற்ற ஆர்டிஸ்ட் கூட ஒன்றும் இருக்காது ஹீரோயின் கூட ஆகட்டும் ஹீரோ கூட ஆகட்டும் ஒன்லி ஸ்டுடியோஸ்க்கு போய் யாரையா கூப்பிட்டு நாங்கள் பேசினாதான் உண்டு ஸோ மேல் மேலே நீங்கள் எதிர்பார்க்குற எல்லா ஹீரோயின்ஸுக்கும் பாடுறதுக்கு சான்ஸை கொடுத்து அவங்களையும் வந்து நல்ல சிங்கர்ஸாக கண்டிப்பாக ப்ரொமோட் பண்ணி அப்போ அந்த இருந்து எடுக்க மாட்டாங்க அவங்க பாடின பாடல் சொல்லி எப்படியாவது அதில் ஒட்டிப்போன்னு சொல்கிறது ஒரு நம்பிக்கையான ஒரு விஷயத்தை இங்கே விட்டுட்டு சத்ரு கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு ஈவெண்ட்டில் உங்க எல்லாரையும் கண்டிப்பா சந்திப்பேன்னு சொல்றேன் ஏன் இவ்வளோ நேரம் பேசுறேன்னு அதுக்கப்புறம் கண்டென்ட் இல்லை எனக்கு கண்டென்ட் இல்லாம பேசிட்டு இருக்கேன் ஏன்னா எல்லாரும் சொல்லலாம் சார் நான் அப்படி ஷார்ட் வச்சேன் நான் அப்படி நடிச்சேன் அப்படின்னா இது இல்லையா நான் ஒரு மூணு பாட்டு பண்ணேன் அந்த பாட்டுலாம் நீங்க கேட்டீங்களா ஹாப்பியா இருங்க அது ஏன்னா ஏன் வராதுன்னா அந்த ஸ்கிரிப்ட் அப்படி திருப்பி ஆணித்தனமாக சொல்லிக்கிறேன் அந்த ஸ்கிரிப்ட்ல ஒரு சின்ன கேப்பு கூட இருக்காது எந்திரிச்சு ஜாலியாக இல்லை குழந்தைங்களை வீட்டுக்கு கொண்டு சோறு விட்ட டைம் இருக்காது தம் அடிக்க டைம் இருக்காது டாய்லெட் போக டைம் இருக்காது இன்டர்வல் மட்டும்தான் அந்த அளவுக்கு ஷார்ப்பாக பண்ணியிருக்கேன் நவீன் ஐம் வெரி ஹாப்பி டு பி அ பார்ட் ஆஃப் திஸ் ஃபிலிம் சிஸ்டி டாங்கே மேடம் எப்படி இந்த மாதிரி ஒரு வெற்றி படத்தில் இருக்கிறாங்க ஒரு ஃபீலிங் இருக்கும் அதே மாதிரி இந்த வெற்றி படத்தில் நான் இருக்கேன்னு சொல்கிறது எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் நான் நேரத்தில் சொல்லிக்கிட்டு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி உங்களுக்கு மிகப்பெரிய நன்றி நான் கடமைப்பட்டிருக்கேன் ஏன்னா ஒவ்வொரு இடத்துக்கும் போகும்போது முன்னாடி மொட்டை சிவா கட் கெட்ட சிவா பண்ணும் போது இவன் தான் அம்ரேஷா அவங்ககிட்ட போய் பேசுகிற நினைப்பாங்க அப்புறம் பாஸ்கர் ராஸ்கள் வரும்போது அவன்தான்வான் அப்படி இருந்துச்சு இப்போ சத்ரு சாலிச்சா அப்படின்னு டூ வரும் போது சின்ன மச்சான் ரிலீஸ்க்கு அப்புறம் அதில் நான் மோலெல்லாம் தட்டியிருப்பேன் அதில் டவுட்ஃபுல்லாக இவனா அவனா அப்படின்னு கன்ஃபார்மாக நான் தான்டா அப்படின்னு இருக்கும்போது இப்போ தாடி வேற வளர்த்துட்டா இன்னும் ஒரு பெரிய கன்ஃபியூஷன்ல இருக்காங்க ஸோ இந்த இடத்துக்கு வரத்துக்கு முக்கியமான காரணம் நீங்க தான் நீங்க எழுதுன எழுத்து தான் நீங்க என்ன உருவாக்குனது தான் நான் இந்த இந்த இடத்துல நிக்கிறேன் ஸோ இதே ஆதரவை பாலுமையா கேட்டுக்கிறேன் இது நல்ல படம் உங்க கையில தான் இருக்கு காப்பாத்துங்கன்னு கேட்டுக்கிறேன் நன்றி வணக்கம் தேங்க்யூ சார் தாடி வச்ச எஃபெக்ட்ல குட்டி டிஆராவே மாதிரி ஸ்டேஜ்லாம் தாளம் தட்டி அசத்துட்டீங்க